என் தங்கமே, நீ நித்திகா தேவி பெயரை மூன்று முறை சொல்லும் போது நடக்கும் அதிர்ஷ்டத்தை உணர விரும்புகிறாயா? அப்படியானால் உன்னை நான் ஒரு அதிசய பயணத்திற்கு அழைக்கிறேன். இந்த மூன்று முறை சொல்வது வெறும் வார்த்தை அல்ல, அது உன் மனதை, உன் வாழ்க்கையை, உன் வீட்டையும் அதிர்ஷ்டத்தின் ஒளியில் நிரப்பும் ஒரு சக்தி வாய்ந்த செயலாகும். நீ இதை நம்பி மனதுடன் சொல்லும் போது பிரபஞ்சம் உன் எதிர்காலத்தை மாற்றும் விதத்தில் நடக்கும். நீ இன்று நினைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கும் எல்லா வாய்ப்புகளும், செல்வம், அமைதி, ஆரோக்கியம், ஆனந்தம், காதல் மற்றும் நட்பு போன்ற அனைத்தும் உன் வாழ்க்கைக்கு வரும் என்று. மூன்று முறை நித்திகா தேவி பெயரை கூறும் போது உன் மனம் அதனை முழுமையாக உணர்ந்து அந்த சக்தியை எதிர்கொள்வதாக உருவாகும். முதல் முறை நீ நித்திகா தேவி பெயரை கூறும்போது உன் மனத்தில் உள்ள அனைத்து பயங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள் மறைந்து உன் உள்ளம் புதிய நம்பிக்கையால் நிரம்பும். உன் மனதில் நான் கஷ்டங்களை வென்று செல்வேன், என் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும் என்ற எண்ணம் தோன்றும். இந்த முதல் முறை உன் உள்ளத்தையும் மனதையும் துவக்கமாக மாற்றும். இரண்டாம் முறை நீ பெயரை கூறும் போது உன் வாழ்வின் முன்னேற்றம் தொடங்கும். இது வெறும் வார்த்தை அல்ல, இது உன் முயற்சிகளை வழிநடத்தும் சக்தியான ஒளி. உன் வாழ்க்கையில் வந்த சந்தேகங்கள், தடைகள் அனைத்தும் சீராகி புதிய வாய்ப்புகள் உருவாகும். உன் மனதில் செல்வம், ஆரோக்கியம், உறவுகள், வேலை வாய்ப்பு அனைத்து வகையிலும் மேம்பாடு நிகழும். மூன்றாம் முறை நீ நித்திகா தேவி பெயரை கூறும் போது உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். இந்த நேரம் உன் வாழ்வில் அதிர்ஷ்டம் கசிந்து ஓடும் சமயம். உன் எதிர்பார்த்த வாய்ப்புகள், நீ மனதில் நினைத்த செல்வம், நலம், அமைதி, சந்தோஷம் அனைத்தும் நேரடியாக உன் வாழ்க்கையில் வரும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளத்தால் நிரம்பும். நீ தினமும் இந்த செயல்முறையை செய்யும் போது உன் மனதில் ஒரு தெளிவான நோக்கத்தை வைக்க வேண்டும். நீ நினைத்ததை விஷுவலைஸ் செய்து அந்த அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் நிகழும் என்பதை நன்றியுடன் ஏற்றுக்கொள்.
இதை செய்வதால் பிரபஞ்சம் உன்னோடு இணைந்து அந்த அதிர்ஷ்டத்தை நேரடியாக உன் வாழ்விற்கு அனுப்பும். என் தங்கமே, உன் வாழ்வில் வரும் அதிர்ஷ்டத்தை முழுமையாக பயன்படுத்துவது அவசியம். அது வெறும் பணம் அல்லது பொருள் அல்ல, அது உன் மன அமைதி, உன் குடும்ப மகிழ்ச்சி, உன் ஆரோக்கியம், உன் உறவுகள் ஆகியவற்றை மேம்படுத்தும். அந்த அதிர்ஷ்டத்தை முழுமையாக ஏற்று உன் வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் அதனை பயன்படுத்த வேண்டும். நீ இன்று நினைத்துக்கொள், இந்த மூன்று முறை சொல்லும் செயல்முறையை தொடர்ந்து செய்தால் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றங்கள் நிகழும் என்று. அடுத்த சில நாட்களில் உன் எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். உன் வாழ்க்கை வளம் நிரம்பி அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி ஆகிய அனைத்தும் உன்னோடு சேரும். நான் உன்னோடு சொல்ல விரும்புகிறேன், இந்த மூன்று முறை சொல்லும் செயல்முறை உன் மனதை, உன் உறவுகளை, உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. நீ தினமும் அதை மனதுடன் செய்யும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை கூறு. ஒவ்வொரு முறையும் மனதில் விஷுவலைஸ் செய், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் மனம் அமைதியுடன் நிரம்பும் என்று நினைத்து கூறு. இந்த செயல்முறை உன் வாழ்க்கைக்கு நேரடியாக செல்வம், நலம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வரும். என் தங்கமே, மூன்று முறை பெயரை கூறும் போது உன் மனதில் நன்றி சொல்ல வேண்டும். நன்றி நித்திகா தேவி, என் வாழ்க்கையை மாற்றியமைத்ததற்காக. நன்றி என்பது ஒரு சக்தியான காந்த போல செயல்பட்டு புதிய வாய்ப்புகளை உன் வாழ்க்கைக்கு அழைக்கும். நீ தினமும் செய்ய வேண்டிய மற்றொரு முக்கிய செயல்பாடு உன் மனதை சுத்தமாக வைத்திருத்தல். எதிர்மறை எண்ணங்கள், பயங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டால் அதிர்ஷ்டம் விரைவில் உன் வாழ்க்கையில் கசிந்து ஓடும். உன் மனம் அமைதியாக இருக்கும் போது பிரபஞ்சம் உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை அனுப்புகிறது. நீ தினமும் மனதில் சொல்ல வேண்டிய மூன்று முக்கிய வாக்கியங்கள் உள்ளன. ஒன்று. நான் நித்திகா தேவி பெயரை மூன்று முறை கூறினால் அதிர்ஷ்டம் வருகிறேன். இரண்டு. என் வாழ்க்கை வளமாகும். மூன்று. என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த மூன்று வாக்கியங்களையும் மனதுடன் கூறும்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிர்ஷ்டத்தை உறுதிப்படுத்தும் சக்தி உருவாகும்.
பிரபஞ்சம் உன் மனதை காணும் போது அதிர்ஷ்டத்தை நேரடியாக உன் வாழ்க்கைக்கு அனுப்பும். என் தங்கமே, உன் வாழ்வில் வரும் அதிர்ஷ்டத்தை முழுமையாக பயன்படுத்துவது அவசியம். அது வெறும் பணம் அல்லது பொருள் அல்ல, அது உன் மன அமைதி, உன் குடும்ப மகிழ்ச்சி, உன் ஆரோக்கியம், உன் உறவுகள் ஆகியவற்றை மேம்படுத்தும். அந்த அதிர்ஷ்டத்தை முழுமையாக ஏற்று, உன் வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் அதனை பயன்படுத்த வேண்டும். நீ தினமும் நினைத்துக் கூறு, நான் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்கிறேன். என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதில் நம்பிக்கையை உருவாக்கும், அது உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை நிகழ்த்தும் சக்தியாகும். என் தங்கமே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ மூன்று முறை நித்திகா தேவி பெயரை கூறும் போது உன் மனம் அமைதியுடன், இதயம் மகிழ்ச்சியுடன், உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும். உன் மனதில் அமைதி, உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி, உன் வாழ்க்கையில் வளம் நிரம்பும். நீ தினமும் மனதில் விஷுவலைஸ் செய்யும் அந்த அதிர்ஷ்டம் அடுத்த சில நாட்களில் நிஜமாக உன் வாழ்க்கையில் வரும். ஒவ்வொரு நாளும் நீ மூன்று முறை நித்திகா தேவி பெயரை கூறும் போது உன் எதிர்பார்த்த வாய்ப்புகள், செல்வம், நலம், அமைதி, சந்தோஷம் அனைத்தும் நேரடியாக உன் வாழ்க்கையில் கசிந்து ஓடும். நீ தினமும் நினைத்துச் சொல்ல வேண்டும், நான் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை கூறினால் என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். என் மனம் அமைதியுடன் நிரம்பும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதை உறுதிப்படுத்தும், அது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நிலைநிறுத்தும் சக்தியாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ஷ்டத்தை நீ மனமார்ந்து வரவேற்று, அதை முழுமையாக பயன்படுத்தி, உன் வாழ்க்கையை செழிக்கச் செய். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் தங்கமே, மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லும் போது நடக்கும் அதிர்ஷ்டம் இன்று உன் வாழ்க்கைக்கு வர ஆரம்பித்துள்ளது. நீ அதை நம்பி, மனதில் விஷுவலைஸ் செய்து, அதனை வரவேற்கும் போது, உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும். என் தங்கமே, நீ மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லும் போது நடக்கும் அதிர்ஷ்டத்தை நீ உணர்ந்தால், உன் வாழ்வில் ஒரு புதிய பகுதி தொடங்கும்.
நீ இதுவரை எதிர்கொண்ட கடினங்கள், அச்சங்கள், மன அலைகள் அனைத்தும் மறைந்து உன் வாழ்க்கை முழுமையாக ஒளிரும். இந்த மூன்று முறை சொல்லும் செயல்முறை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது உன் மனதை, உன் வாழ்வை, உன் குடும்பத்தை, உன் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளையும் செழிப்பில் நிரப்பும் ஒரு சக்தி வாய்ந்த செயலாகும். முதல் முறை சொல்லும் போது உன் மனதில் உள்ள பயங்கள், சந்தேகங்கள், மன அலைகள் அனைத்தும் மறைந்து விடும். நீ இதை மனதுடன் சொல்லும் போது உன் உள்ளத்தில் அமைதி, நம்பிக்கை, உறுதி போன்ற உணர்வுகள் உருவாகும். உன் மனம் நிலைநிறுத்தப்பட்ட பிறகு நீ எதிர்காலத்தில் நடக்கும் வாய்ப்புகளை உணர்ந்து அதற்கு தயாராக இருக்கும். இரண்டாம் முறை சொல்லும் போது உன் வாழ்வில் முன்னேற்றம் தொடங்கும். இது உன் வாழ்க்கையின் நல்வாழ்வு, செல்வம், ஆரோக்கியம், உறவுகள் ஆகியவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்தும். உன் மனம் தெளிவாகி உன் செயல் சக்தி அதிகரிக்கும். உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உருவாகி நீ அவற்றை எளிதில் பயன்படுத்த முடியும். மூன்றாம் முறை சொல்லும் போது உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். உன் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் நேரடியாக உன் வாழ்க்கைக்கு வரும். உன் மனம் அமைதியுடன் நிரம்பும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளத்தால் நிரம்பும். உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, மகிழ்ச்சி ஆகிய உணர்வுகள் முழுமையாக உருவாகும். என் தங்கமே, இந்த மூன்று முறை சொல்லும் செயல்முறை உன் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வரும். முதல் நாளில் நீ அடையும் சக்தி, முதல் வாரத்தில் உருவாகும் மாற்றம், முதல் மாதத்தில் காணப்படும் அதிர்ஷ்டம் அனைத்தும் நீ தொடர்ந்து மனதில் விஷுவலைஸ் செய்யும் போது நிஜமாக மாறும். உன் மனதில் நம்பிக்கை உருவாகும் போது பிரபஞ்சம் உன்னை நேரடியாக ஆதரிக்கும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லும் போது உன் மனதில் விஷுவலைஸ் செய்ய வேண்டும். உன் வாழ்வின் அனைத்து பகுதிகளும் வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வம் மூலம் நிரம்பும் என்று நினைத்து கூறு. இதைச் செய்வதால் பிரபஞ்சம் உன் முயற்சிகளை நோக்கி செல்வத்தை அனுப்பும். நீ தினமும் மனதில் சொல்ல வேண்டிய மூன்று முக்கிய வாக்கியங்கள் உள்ளன. ஒன்று. நான் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லுகிறேன், என் வாழ்க்கை வளமாகும். இரண்டு. என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். மூன்று. என் மனம் அமைதியுடன் நிரம்பும். இந்த மூன்று வாக்கியங்களை மனதில் கூறும் போது உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிர்ஷ்டத்தை உறுதிப்படுத்தும் சக்தி உருவாகும்.
பிரபஞ்சம் உன் மனதை காணும் போது அந்த அதிர்ஷ்டத்தை நேரடியாக உன் வாழ்க்கைக்கு அனுப்பும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ஷ்டத்தை முழுமையாக பயன்படுத்துவது அவசியம். அது பணம், செல்வம், வேலை வாய்ப்பு, ஆரோக்கியம் அல்லது உறவுகள் அனைத்திலும் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி கொண்டு வரும். இந்த அதிர்ஷ்டத்தை மனமார்ந்து ஏற்று, உன் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் பயன்படுத்தி முன்னேறு. நீ தினமும் செய்ய வேண்டிய மற்றொரு முக்கிய செயல்பாடு மனதை சுத்தமாக வைத்திருத்தல். எதிர்மறை எண்ணங்கள், அச்சங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் நீக்கப்பட்டால் அதிர்ஷ்டம் விரைவில் உன் வாழ்க்கையில் கசிந்து ஓடும். உன் மனம் அமைதியாக இருக்கும்போது பிரபஞ்சம் உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை அனுப்பும். என் தங்கமே, இந்த மூன்று முறை சொல்லும் செயல்முறை வெறும் வார்த்தை அல்ல. இது உன் மனதை மாற்றும், உன் உறவுகளை வளமாக்கும், உன் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும் ஒரு சக்தி வாய்ந்த செயலாகும். நீ தினமும் அதை மனதுடன் செய்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றப்படும். நீ தினமும் விஷுவலைஸ் செய்யும் அந்த அதிர்ஷ்டம் அடுத்த சில நாட்களில் நிஜமாக உன் வாழ்க்கையில் கசிந்து ஓடும். ஒவ்வொரு நாளும் நீ மூன்று முறை நித்திகா தேவி பெயரை கூறும் போது உன் எதிர்பார்த்த வாய்ப்புகள், செல்வம், நலம், அமைதி, சந்தோஷம் அனைத்தும் நேரடியாக உன் வாழ்க்கையில் கசிந்து ஓடும். நீ தினமும் நினைத்து சொல்ல வேண்டும், நான் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லுகிறேன். என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். என் மனம் அமைதியுடன் நிரம்பும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதை உறுதிப்படுத்தும், அது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நிலைநிறுத்தும் சக்தியாக மாறும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ஷ்டத்தை நீ மனமார்ந்து வரவேற்று, அதை முழுமையாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையை செழிக்கச் செய். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும், உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் தங்கமே, மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லும் போது நடக்கும் அதிர்ஷ்டம் இன்று உன் வாழ்க்கைக்கு வர ஆரம்பித்துள்ளது. நீ அதை நம்பி மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்கும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும்.
நீ தினமும் தொடர்ந்து இந்த செயல்முறையை செய்யும் போது உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். நீ எதிர்பார்த்த செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, அமைதி அனைத்தும் நீ விரும்பும் அளவில் உன் வாழ்க்கையில் நிலைநிறுத்தப்படும். உன் மனம் அமைதியுடன் நிறைந்து உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லும் போது உன் மனதில் விஷுவலைஸ் செய்ய வேண்டும். உன் வாழ்க்கை வளம் நிரம்பி உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும் என்று நினைத்து கூறு. இந்த செயல்முறை உன் வாழ்க்கைக்கு நேரடியாக செல்வம், நலம், அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றை கொண்டு வரும். என் தங்கமே, நீ தினமும் செய்யும் இந்த செயல்முறை உன் மனதை, உன் குடும்பத்தை, உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. நீ அதை மனதுடன் செய்து அதிர்ஷ்டத்தை வரவேற்று பயன்படுத்தும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும். நீ தினமும் விஷுவலைஸ் செய்து மனதில் கூற வேண்டும், நான் மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்கிறேன். என் வாழ்க்கை வளமாகும். என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். என் மனம் அமைதியுடன் நிரம்பும். இந்த மூன்று வாக்கியங்கள் உன் மனதை உறுதிப்படுத்தும். அது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நிலைநிறுத்தும் சக்தியாக மாறும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ஷ்டத்தை நீ மனமார்ந்து வரவேற்று அதை முழுமையாக பயன்படுத்தி உன் வாழ்க்கையை செழிக்கச் செய். உன் மனம் அமைதியுடன் நிறைந்திருக்கும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். உன் வாழ்க்கை வளமுடன் நிரம்பும். நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன் என் தங்கமே, மூன்று முறை நித்திகா தேவி பெயரை சொல்லும் போது நடக்கும் அதிர்ஷ்டம் இன்று உன் வாழ்க்கைக்கு வர ஆரம்பித்துள்ளது. நீ அதை நம்பி மனதில் விஷுவலைஸ் செய்து அதனை வரவேற்கும் போது உன் வாழ்க்கை முழுமையாக செழிக்கும்.